ஹாய் எவ்ரிவன், இந்த வீடியோ மனக்கவலையோடும் மன கஷ்டத்தோடும் அண்ட் ஆல்சோ வந்து ஒரு காலையிலேருந்து ஒரு 100-200 காலாவது நான் வந்து பேசியிருப்பேன். Accept and upward, accept and join அப்படின்னு சொல்லி என் வாயில் வந்து சொல்லி சொல்லியே வாய் வலிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நான் பேசியிருப்பேன். ரவுண்டு 1 மாணவர்கள் பண்ணக்கூடிய தவறு ரவுண்டு 2 பண்ணக்கூடாது. ரவுண்டு 1 மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ரவுண்டு 1 மாணவர்கள் பண்ண விஷயத்தினால இதனால என்ன ஆக போகுதுன்னா எல்லாரும் மனசுலையும் ஒரு பயம் ஏற்பட்டுள்ளது. நல்ல கல்லூரிகளில் சீட்டு கிடைக்காது, ஏதோ ஒரு கல்லூரியில் தான் சீட்டு கிடைக்கும். ஏங்க, ரவுண்டு 1 மாணவர்கள் மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா டாப் 10 இன்ஸ்டிடியூஷன் சென்னையிலையும் டாப் 10 இன்ஸ்டிடியூஷன் கோயம்புத்தூர்லேயும், அதாவது சிஜி, எம்ஐடி, எஸ்எஸ்என், தியாகராஜா மதுரையில், அதுக்கப்புறம் விட்டிங்கன்னா சென்னை இன்ஸ்டியூட், ராஜலட்சுமி, இதோடு நிப்பாட்டிடுறாங்க. அதே வந்து கோயம்புத்தூர் எடுத்துட்டிங்கன்னா PSG, PSG ஹைடெக்கு, சிஐடி, குமரகுரு, கிருஷ்ணா, அவ்வளோதான். அதோட ஸ்டாப். ஈஸ்வர் கேபிஆர் கூட யாரும் போடல. இப்போது நிலைமை என்ன, நிறைய பேர்த்துக்கு not allotted. இது எவ்வளோ பேருன்னு எண்ணிக்கை நாளானைக்கு காலையில் நமக்கு தெரிய வரும். இந்த ரிப்போர்ட் நம்ம TNEA வெப்சைட்டில் வெளியே வரும். இந்த not allotted வர்றதுக்கான காரணம் சாய்ஸ் ஃபில்லிங்கோட தவறு ஒன்று. ரெண்டாவது நம்ம புரிதல் இல்லை, போன வருஷம் கட் ஆஃபையும் ரேங்கையும் பார்த்து ஏமாந்தது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் அதிகமாக வைக்காது. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டயர் 1 மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி வச்சோம். நான் டயர் 1ல் வைக்க வேணாம்னு சொல்ல, அடுத்த என்ன கல்லூரின்னு பாரு, டயர் 1லே எவ்வளோ கல்லூரி இருக்குது. நான் லிஸ்ட் அவுட் பண்ணும்போது 60 கல்லூரிகள் கொடுத்தேன். அதில் எவ்வளோ பெரிய கல்லூரி கொடுத்தேன். சென்னை ஜோன்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாய்ராம்லேருந்து ஆரம்பித்தோம்னா நமக்கு வந்து பிரின்ஸ் ஸ்ரீ வெங்கடேஸ்வர பத்மாவதி அவங்க பிரான்ச்சே டாக்டர் கே வாசுதேவன் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஜேஎன்என் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா கேசிஜி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பனிமலர் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கல்லூரிகள் இருக்குது சென்னையில். சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட் இருக்குது. இன்ஸ்டியூட் எல்லாம் யார் வைக்கிறா? சென்ட் ஜோசப் மட்டுமே. அது நான் சொல்கிறது 190க்கு மேலே எடுத்திருந்தா பரவாயில்ல. ஆனால் நான் சொன்ன இந்த கல்லூரியிலே இப்போ ஒரு லிஸ்ட்டு சொன்னல, அந்த கல்லூரிகள்லே 190க்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கோர்சஸ் வந்து முடிஞ்சு போச்சு, மெயினாக கம்ப்யூட்டர் கோர்ஸ். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி ஒரு 10 காலேஜ் இவங்க வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக not allotted, cut off increase. 190க்கு மேலே எடுத்தவனுக்கே நாட் அலர்ட்டட்னு வந்திருக்குது. ஒரு பையன் ஃபோன் பண்ணுறான், பிஹெச்டி ஹைடெக்கில் எனக்கு வந்து ஒரு கோர்ஸ் கிடச்சிருக்கு, எனக்கு மேலே எஸ்எஸ்என் இருக்குது, நான் அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்குறதா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்குறதா கேட்டாங்க. அவன் அவன் காலேஜ் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான், உங்களுக்கு எஸ்எஸ்என்னில் சீட்டு கிடைக்கலன்னு கவலை, ஆனால் பிஹெச்டி ஹைடெக் விட்றீங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு கவலை ஏற்படுத்தும் தான் நான் சொல்கிறேன்.
சாய்ஸஸை அதிகமாக வைங்க. ரவுண்ட் 2 மாணவர்களுக்கு ஒரு வேண்டுகோள். 98,000 பேர் இருக்கீங்க. 98,000 பேர்த்தில் சாய்ஸ் ஃபில்லிங் எவ்வளோ பேர் பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ ரவுண்டு 1லேயே ஆப்சன்டீஸ் எவ்வளோ, அப்வேர்டு எவ்வளோ, not allotted எவ்வளோ, எவ்வளோ பேர் ஜாயின் பண்ணுறாங்க, எல்லா ரிப்போர்ட்டும் வந்திருப்போம் ஒரு நாளில். அப்போது இந்த ரிசல்ட்டு வச்சே உங்களுக்கு பயப்படுத்தலாம். ரவுண்டு 2வை டே தம்பி பாடுறா, இப்படியெல்லாம் இருக்குடா, நீ கொஞ்சம் உஷாராகிறான்னு சொல்லலாம். ரவுண்டு 2 மாணவர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, என்னதான் ஃபஸ்ட்டு ரவுண்டில் காலேஜில் கிடைக்கலனாலும், அதாவது டயர் 1 கல்லூரிகள்லாம் கிடைக்காதுனாலும் டயர் 2ல் அட்டகாசமான அருமையான கல்லூரிகள் எடுத்துக்கலாம். மிகப்பெரிய கல்லூரிகளே ரவுண்டு 1ல் வச்சு கொடுத்தும் அவங்க எடுக்க தவறிட்டாங்க, யாருமே எடுக்கலை. சரி, நான் சொல்கிறத விடுங்க, யார் சொல்கிறதுமே அவங்க கேட்கல. அவங்க எல்லாம் மைண்டு ஃபோக்கஸ் ஃபுல்லாக டாப் 10 இன்ஸ்டிடியூஷன்ஸ். அதை விட்டால் மதுரை ஜோன் எடுத்தால் தியாகராஜா, பிஎஸ்என்ஏ திண்டுக்கல். அதை விட்டால் இந்த சைடு போய் பார்த்தா திருச்சி சைடில் யாருமே வைக்கல. வெறும் கோயம்புத்தூர் சென்னை மட்டும்தான் எல்லோரும் வச்சாங்க. மெஜாரிட்டி பீப்புள் 90% ஸ்டூடெண்ட்ஸ் கோயம்புத்தூர் சென்னை தான் வச்சாங்க. அந்த கோயம்புத்தூர் சென்னையிலே டாப் இன்ஸ்டிடியூஷன். அதுவும் மெயினாக சென்னையில் தான் ஆர்இசி முடிஞ்சால் ஆர்ஐடி, ஆர்ஐடி முடிஞ்சால் சவிதா, இவ்வளவு தான் வைக்கிறீங்க தவிர அடுத்த பனிமலர் என்னாச்சு, பிரின்ஸ்ரீ வெங்கடேஸ்வரன் என்னாச்சு, நிறைய பேர்த்துக்கு நல்ல கல்லூரி கையில் கிடச்சிருக்கு. உதாரணத்துக்கு நல்ல கல்லூரி கையில் கிடச்சிருக்கு, அந்த கல்லூரி வேண்டாம், நான் ரவுண்டு 2 போகிறேங்கிறான் ஒருத்தன். இந்த ரவுண்டு 2 போகிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கு இங்கேயே உனக்கு பிடிக்கல, அந்த கல்லூரி பிடிக்கலன்னு வச்சுருக்க. சரி, உனக்கு பிடிக்கல, நீ ரவுண்ட் 2 போகிறேங்கிற, ரவுண்டு 2ல் என்ன காலேஜ் கிடைக்குங்கிற? உனக்கு நீ வந்து 185, 183, 190 கட் ஆஃப் வச்சுருக்கிற. நீ ரவுண்டு 1ல் கிடைக்கலன்னு ரவுண்ட் 2ல் வர, ரவுண்டு 2ல் டயர் 2 கல்லூரிகளில் உனக்கு எப்படி சாட்டிஸ்ஃபை ஆகும்? டயர் 1னே சாட்டிஸ்ஃபை ஆகலை. டயர் 2ல் ஒரு கோயம்புத்தூர் ஜோன் எடுத்தால் நமக்கு வந்து ஒரு கேஜிஐஎஸ்எல், ஒரு எஸ்என்எஸ், ஒரு சிஐஇடி, ஒரு ஸ்ரீ சக்தி, இதெல்லாமே டயர் 2ல் வரும். இது எப்படி உனக்கு பிடிக்கும்? சென்னை ஜோன் எடுத்திங்கன்னா வரும் வேலம்மாள், எஸ்ஆர்எம் வள்ளியம்மை வரும், சாய்ராம் இன்ஸ்டியூட், அது ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சு வேறு, ஜேபிஆர் வரும். இதெல்லாமே டயர் 2. இந்த டயர் 2 உனக்கு எப்படி பிடிக்கும் எனக்கு தெரியல. மாணவர்களே, உங்கள் மனசில் இருக்க குழப்பங்கள் என்ன அப்படின்னா, நீ கிடச்ச காலேஜை கையில் வச்சுட்டு விளையாண்டுட்டு இருக்க. ஒரு சிலர் அக்செப்ட் அண்ட் அப்போர்டு கொடுத்து விளையாடுற, ஒரு சிலர் டிக்ளைன் பண்ணி அடுத்த ரவுண்டு போகிற. உன் டெசிஷன் மேக்கிங் ரொம்ப தப்பாக இருக்குது தம்பி. ரவுண்டு 1 மாணவர்கள் இந்த தப்பை ரவுண்ட் 2 மாணவர்கள் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு கிடச்சதை எடுத்துகிட்டு போக சொல்லலை. உன் சாய்ஸ் ஃபில்லிங் தரமாக கொடு. இப்போவும் சொல்கிறேன், நம்பிக்கையோடு சொல்கிறேன், உனக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கும். இந்த நல்ல காலேஜ் உனக்கு கிடச்சிதுன்னா கட்டாயமாக நான் சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், நீ வந்து மெக்கானிக்கல் ட்ரிபிளினாலும், ஒரு மெக்கட்ரானிக்ஸ் இஎன்டினாலும், ஒரு ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன்னாலும் ஒரு நல்ல கல்லூரியில் எடுன்னு சொன்னால் பெரும்பாலான மாணவர்கள் CSC, ECE, AIDS, CSC orient இவ்வளோ தான்.
இதுதான் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, இதுதான் எடுத்திருக்காங்க எல்லாரும். அதுவும் மெயினாக CSC orient EC, triple E okay ஓரளவுக்கு. அடுத்து மெக்கானிக்கலாக சுத்தம் யாருமே வைக்கல, யாரோ ஒரு 5% ஸ்டூடெண்ட்ஸ் தான் வச்சுருக்கிறான். வழக்கமாக என்ன ரிப்போர்ட்டோ அதை தான். அப்போ டயர் 2 மாணவர் சார் ரவுண்ட் 2 மாணவர்கள் என்ன பண்ணணும்னா டயர் 1ல் மெக்கானிக்கல் சீட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் டயர் 2 கல்லூரியில் சிஎஸ்சி ஓரியன்ட் கோர்ஸ் எல்லாம் வைக்கணும். அதில் வந்து 150, 160, 165 கீழே இருக்கிறவன் சூட்டிப்பாக யோசிச்சு நீ மேலே நல்ல கல்லூரிலாம் போட்டு நடுவில் உனக்கு கிடைக்கிற மாதிரி போட்டு கீழே போடுறது நல்ல சிஎஸ்சி ஓரியன்டாக டயர் 3ல் போடணும். நீ டயர் 3 வரைக்கும் போகணும். நீ வந்து டயர் 2ல் நிற்கக்கூடாது. முடிஞ்ச டயர் 4 போயிடு. நான் பூ சொல்கிறேன், 200க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் AICTE approval வாங்கின கல்லூரி தான் 400 கல்லூரிகளும். எல்லாமே அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகள், நல்ல கல்லூரிகள். அதில் 200க்கும் மேற்பட்டது அதிபயங்கரமான நல்ல கல்லூரிகள், நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குது, டீசெண்டாக இன்டர்ன்ஷிப்பு, ஒரு சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸு, ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாமே வச்ச நாக்கு NBA வச்ச கல்லூரிகள் எவ்வளவோ இருக்குது. இப்போ பையன் நாக்குனா என்ன NBA என்னன்னு தெரியாதவங்க கூட நான் இந்த கல்லூரி பேர் கேட்டேன்னா இந்த கல்லூரி நான் பார்த்ததே இல்லை, இது எனக்கு வேண்டாம், எனக்கு ஓகே பிடிக்கல, சாய்ஸ் மேக்கிங் டெசிஷன் தவறாக இருக்குது. ஸோ தயவு செய்து ரவுண்ட் 1 மாணவருக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் கரெக்டான டெசிஷன் எடுங்க, நாளைக்கு கூட டைம் இருக்குது. ரவுண்ட் 2 மாணவருக்கு சொல்லக்கூடிய விஷயம், நீ சாய்ஸஸ் அதிகப்படுத்து, ஓசி பிசி மெயின்லி சாய்ஸஸ் அதிகப்படுத்து, 100லிருந்து 200 வரைக்கும் சாய்ஸஸ் கொடுத்தாதான் நீ தப்பிப்பேங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அண்ட் எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு தப்பிச்சாங்க, பட் இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிடுங்க. எம்பிசிக்கு கண்டிப்பாக ஒரு 150 சாய்ஸஸ் கிட்ட வேணும். பிசிஎம்முக்கு ஒரு 100 சாய்ஸ் 120 சாய்ஸ்க்கு வேணும். கட்டாயமாக நீங்கள் வந்து டயர் 1 டயர் 2 மட்டும் நம்பி ஒரு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிங்கன்னா தோற்றுருவீங்க. நான் ரவுண்ட் 2 மாணவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுறேன். நீங்கள் வேணால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரவுண்டு 1ல் பார்ட்டிசிபேட் பண்ணால் கேளுங்க. இந்த தடவை KGISL போன்ற கல்லூரிகள், நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், கோயம்புத்தூரில் 181 கட் ஆஃபுக்கு தான் சிஎஸ்சி கிடச்சிருக்குது. 181க்கு தான் சிஎஸ்சி கிடச்சிருக்குன்னா எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? பெரும்பாலும் இந்த KGIS எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி எல்லாம் வந்து 175, 178 க்ளோஸ் ஆகும். இந்த தடவை 181 கிடச்சிருக்கு. இது வந்து நான் பார்த்தது ஒரு 20% மாணவர்கள் தான் எங்கிட்ட வந்திருப்பாங்க. எங்கிட்ட காண்டாக்ட் பண்ணி எங்கிட்ட டவுட்டு கேட்டவங்கள பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இது என்ன நடக்க போகுதுன்னு ரிப்போர்ட் பார்த்தா தான் தெரியும். ஸோ அதனால் தயவுசெய்து மாணவர்களே சொல்கிறது என்னென்னா, நான் கொடுக்குற சாய்ஸ் அப்படியே வைக்க சொல்லலை, நான் கொடுக்குற சாய்ஸை அனலைஸ் பண்ணி நீ எந்த ஆர்டரில் வைக்கணும்னு போகிறேன். நல்ல கல்லூரி நல்ல ஒரு சாய்ஸஸ் தான் தருவேன். சும்மா வரது போகிறதெல்லாம் தரமாட்டேன். நான் நம்புறதா தான் நம்புங்க. நான் வந்து இவ்வளோ பேர் நம்மளை நம்பி பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பொறுப்பு இருக்குது எனக்கு, பார்க்குறாங்க, நம்மளை வந்து நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கை நான் வீண் போக வைக்க மாட்டேன். ஆனாலும் இவர் இது சொல்கிறாரு, அவர் அது சொல்கிறாரு, பெய்டு ப்ரமோஷனு, இதை சொல்லி சொல்லி இன்சிஸ்ட் பண்ணுறீங்க. அதை பற்றி எனக்கு கவலையும் இல்லை.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளை தொடர்ந்து பார்க்குறவங்க, என்னை நம்புகிறவங்க கரெக்டாக தான் வச்சுருக்கீங்க, நான் பார்த்தேன். ஆனால் சிலவங்க not allotted வந்தது காரணம் சிஎஸ்சி இசி. நான் என்ன சொல்கிறேன் கொஞ்சமாக புரிஞ்சு. அடுத்து இஇ ட்ரிபிள் இ வெய்யி எத்தனை வாட்டி சொல்லியாச்சு. செகண்ட் ரவுண்டுக்கு சொல்கிறது அதுதான். நீ சிஎஸ்சி மட்டும் நம்பி சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணினா உனக்கு தோற்றுருவேன். முக்கியமாக 165லேருந்து 144 நான் பயப்படுத்துறதுக்காக சொல்லலை, சீட்டு முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் பெரும்பாலும் டயர் 2 கல்லூரிகள்லாம் சிஎஸ்சி எடுத்துருவாங்க அந்த 165க்கு மேலே. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்து triple E, mechanical, mechatronics, robotics கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசிச்சு கரெக்டாக எடுங்க. புரியுதா? சிஎஸ்சினா சிஎஸ்சி ஓரியன்டெல்லாம் வை, இசினா இசிஇ ட்ரிபிள் இஎன்ஐ வை, மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல் மெக்கட்ரானிக்ஸு அது இதுன்னு வை. சார் நீங்கள் சொல்லிட்டு போயிருங்க, எனக்கு விருப்பம் இல்லாத பாடம் நான் எப்படி படிக்கிறது, பாடப்பிரிவு எப்படி படிக்கிறதுன்னு கேட்குறீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், விருப்பமில்லாத கல்லூரியில் போய் சிஎஸ்சி படிக்கிறதுக்கு விருப்பப்பட்ட கல்லூரியில் போய் மெக்கானிக்கல் போன்ற கோர்ஸுகள் படிக்கிறது எவ்வளோ பெட்டர். இதை தான் நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே பண்ணாலும் புரிய வைக்க முடியாது. ரவுண்ட் 2 மாணவர்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரவுண்டு 1ல் என்ன லிஸ்ட்டு கொடுத்தனோ அந்த லிஸ்ட்டு கண்டினியூ ஆகும். எதுலெல்லாம் சீட் இருக்கும் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எதுலெல்லாம் சீட்டு இருக்காது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் 90% சீட்டு முடிஞ்ச கல்லூரிகள் நான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோராயமான கணிப்பு தான். எக்ஸாக்ட் ரிப்போர்ட் எப்போ வரும்னா 26ஆம் தேதி தான். ஸோ உங்களுக்கு வந்து எல்லாமே சேர்த்தி ஒரு சாய்ஸஸ் ரெடி பண்ணி தரேன். அட்லீஸ்ட் அதையாவது கோ த்ரூ பண்ணி பாருங்கள், கரெக்டாக ஒரு முடிவெடுங்க. நான் இதில் தான் படிப்பேன், நான் அதில் தான் படிப்பேன், சிஎஸ்சி தான் படிப்பேன், 150 தான் கட் ஆஃப் வச்சுருப்பான், அதுதான் படிப்பேன்னா கட்டாயமாக சொல்கிறேன், இந்த கவர்மெண்ட் கோட்டாவில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கிறது கஷ்டமாயிடும். நான் யாரையும் பயப்படுத்துறதுக்கு சொல்லலை. இந்த மாதிரி மனநிலை இருக்கிறனால தான் சில மாணவர்களுக்கு not allotted வந்துருச்சு. பாவம் 179, 180, 181, 182, 85 வரைக்குமே நெகட்டிவான ரிசல்ட்டு தான் வந்திருக்குது. கதியா சார் எங்களுக்கு என்ன கதி சார்? உங்களுக்கெல்லாம் என்ன கதியும் இல்லை. கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணி பண்ணு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசி. கண்டென்ட் இல்லாமல் வீடியோ போடுறேன், அரைச்சமாகவே அரைக்கிறேன்னு சொல்கிறத விட்டுட்டு நீ உனக்காக யோசி. நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேன். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றது தான் எனக்கு கோவம் வருது, இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் உனக்காக நீ யோசி. ஃபஸ்ட்டு உன்னோட இதை பாரு. புரியுதா? நான் சொல்லக்கூடிய விஷயம் புரியுதா? ஒருத்தன் சொல்கிறனால எல்லாத்து மேலேயும் கோவப்பட வேண்டியது இருக்கு. நான் சாரி ஏதாவது தப்பாக பேசினேன். பட் ஆனால் இதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. ரவுண்ட் 2 கண்ணை முழிச்சுக்கோங்க. வேக வேகமாக சீட்டு ஃபில் ஆகிட்டு இருக்கு. முன்னாடி இருக்க மாணவர்கள் தயாராக இருக்காங்க எடுக்கிறதுக்கு. ரவுண்ட் 2ல் வந்து 98,000 பேருங்கிறது ஒரு எண்ணிக்கையாக இருந்தாலும் ஒரு 20,000 பேர் ஆப்சென்ட் ஆனாலும் ஒரு 70,000 பேர் 75,000 பேர் சரி 80,000 பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணால் கூட நமக்கு வந்து நம்ம என்ன ரேங்க்குன்னு பார்த்து ஜென்ரல் ரேங்க் எங்கே நம்ம இருக்கோம், எந்த பொசிஷன் இருக்குன்னு பார்த்து கரெக்டான காலேஜை ஓரளவுக்கு சாய்ஸஸ் நல்லா வச்சு ஒரு நிறைய சாய்ஸஸ் வச்சு நிறையா சாய்ஸஸ் போட்டு நிறையா கோர்சஸ் போட்டு ஒழுக்கமாக எடுக்கிற வழி பாருங்கள். That's it. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். கன்ஃபியூஷன் வேண்டாம் ரவுண்ட் 2. Thank you.